பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

நீதி சட்டங்கள் ஒழுங்குமுறைகள் ஆகியவற்றை கடைபிடி இப்படி செய்தால் நீ செய்யும் காரியங்களிலும் செல்லும் இடங்களிலும் வெற்றி காண்பாய் ஓடம் கரையை அடைய துடுப்பு அவசியம் ஆனால் அந்த துடுப்பு அதை இயக்குபவனுடைய கை அசைவிற்கேற்ப இசைந்து போனாலே கரையை அடைய முடியும் மனிதர்களுக்கு வாழ்க்கை கொடுக்கப்பட்டு விட்டது என்பதற்காக எதையும் தான் விரும்பியபடி செய்ய முடியாது கடவுள் காட்டும் அன்பு வழியில் விதிமுறைகள்படி பணிந்து வாழ்ந்தால் வாழ்வில் நிமிர்ந்து நிற்கலாம் செய்யும் அனைத்திலும் வெற்றி காணலாம் மறைந்திருக்கும் வேர்களால்தான் கனி நிறைந்திருக்கும் மரத்திற்கு வாழ்வு நமது தகுதி திறமையால் வாழ்வை வென்றுவிட முடியாது கடவுளின் பேர் இறக்கத்தால் மட்டுமே நாம் வாழ்வு அடைய முடியும் ஒழுக்க நெறியோடு வாழ்வதும் சுய கட்டுப்பாட்டோடு நேர்மையோடு வாழ்வதும் நாகரீக உலகில் அனாவசியமான ஒன்றாக மாறிவிட்டது வாழ்க்கை என்னும் ஆடுகளத்தில் வெற்றியாளனாய் வாகை சூடி நலம் பெற வேண்டுமானால் நாம் யாராக இருந்தாலும் நீதி சட்டங்களுக்கு கடவுளின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு வாழ வேண்டும் உலகை ஆளுவதற்கு முன் தன் உணர்வுகளையால கற்றுக்கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் பெற்று உயர்ந்து நிற்கலாம் நமஜபம் எஸ் என்னை சீரமைத்து கொள்ள சரியாய் வாழ வரம் தாரோம் இயேசுவே என்னை சீரமைத்து கொள்ள சரியாய் வாழ வரம் தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று ிருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளே எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணி மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை எ எங்கள் தந்தை குமது பேயதினோற்ற பேமது ஆட்சி வருக குமது திருமணம் நுலையில் நிறுவேறுவது போல

ಬೆಂದಲುಳ್ ಪೇರು ಬೆಚ್ಚನ್ನೀಯ ಓಂ ಮುದಯ ತಿರುವೈಂ ಶ್ರೀ ಕನಿಯುಮಾನ ಯೇಸುವ್ ಅಲ್ಲಾಹ್ ಸೇ ಅರುಳು ಪೇಚ್ಚವ

ஆண்ட பெண்களும் பேரு பெற்ற நீடைய திருவயிட்டு கனியுமான